Hi friends, welcome to Thennelli samayal. கொழுக்கட்டை செய்ய மாவு வாங்கவோ அரைக்கவோ தேவையில்ல. மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி, நல்ல குண்டு அரிசியாக ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு சேர்த்து 1 கப் அளவுக்கு மொத்தம் அரிசி. இதை அப்படியே 2-3 தடவை நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷம் ஊறி வந்தாலே போதும். நல்லா இது போல் லைட்டாக ஊறி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை அப்படியே உணர வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் உணர வச்சா போதும். கையில் தொட்டால் அரிசி ஒட்டணும், அந்த ஸ்டேஜில் காஞ்சா போதும். இந்த பக்குவத்தில் காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசிலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வர்ற வரைக்கும் லைட்டாக வறுத்தெடுத்துக்கோங்க. இது போல் இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இப்போ இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இதுவுமே லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டையும் தனித்தனியாக வறுத்தெடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ரெண்டும் நல்லா ஆறி வரட்டும். அரிசி பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக ஒரு 3 இல்லைன்னா 4 ஏலக்காய் போல் சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுடர் ஃபார்முக்கு இல்லை, கொஞ்சம் ஒரு ரவை பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடரெல்லாம் அரைக்க தேவையில்லை. இந்த பக்குவத்தில் அரைச்சதுக்கு அப்புறமா இனிப்புக்கு ஒரு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவுக்கெல்லாம் இருக்கும். 1 கப் அரிசிக்கு 3 கப் அளவு தண்ணி. தண்ணி நல்லா கொதித்து வெல்லம்லாம் கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இது போல் வெல்லம் கரைஞ்சி லைட்டாக கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மாவை இதோட கலந்துட்டு நெய்யிலே ஒரு 2 நிமிஷம் போல் மாவு வறுபட்டு வரணும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இது போல் நெய் எல்லா மாவுகள்லேயும் பட்டு வறுபட்டு வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்ல ஒரு கட்டியான பக்குவத்தில் வரும். நல்லா இது போல் வரும்போது இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கட்டியான பக்குவத்தில் வரும். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு மாவை தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது, அந்த பக்குவத்தில் வரணும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்கலை. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து லைட்டாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் தேய்ச்சிட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பிடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மோதகம் சூப்பராக இருக்கும். மோல்டு இருந்தால் மோல்டில் வச்சு மோதகம் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி லட்டு உருண்டை ஷேப்லேயும் செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி லட்டு உருண்டை ஷேப்பில் தான் பிடிச்சி வச்சுருக்கேன். எல்லா மாவுமே இது போல் லேசாக கையில் எண்ணெய் தொட்டு உருண்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம நல்லா கிண்டி எடுத்ததுனால ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா அருமையான மோதகம் ரெடி ஆயிரும். இது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும்.
ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா இது போல் ரெடியானதுக்கப்புறமா நான் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மோதகத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை மாவு தேவையில்ல, அரிசி இருந்தாலே போதும். சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.